Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Mister Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
O P S கூட இருக்கிற சில பேரை வந்து விஜயோட போலாம், போனா நல்லா இருக்கும், பாஜகலாம் நம்மளை கைவிட்டுருச்சு அப்படின்லாம் சொல்லி நம்ம பேட்டியிலே சொல்றாங்களே.
இல்லை, சில பேர் இல்லை, பல பேருக்கு அந்த அபிப்பிராயம் இருக்கிறது. தன்னை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த தலைவரும் எந்த முடிவையும் எடுக்கலாம். திரு ஓபிஎஸ் சுற்றுப்பயணத்தின் போது திரு Edappadi Palaniswami தலையிலே தலைமையில் அணிவகுத்துக் கொண்டிருக்கிற அவர்களோடு பயணிக்கிற பல கீழ்மட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் அங்கே வருவாங்க. கட்சியினுடைய வெற்றி முக்கியம் என்பதை கருதினால் எடப்பாடியும் நிச்சயம் திருந்துவார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரன்.
ஒரு பக்கம் Edappadi Palaniswami வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி திமுக சார்பா அவங்க ஒரு பக்கம் வந்து சில பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்ல இப்போ விஜய் அவர்கள் வேற மாநாடு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி போட போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அவரும் சுற்றுப்பயணம் போறாரு.
அவரும் சுற்றுப்பயணம் போக போறாரு. எப்படி விஜயோட சேர்ந்து போலான்னு எதுவும் திட்டம் வச்சிருப்பார் போல இருக்கே.
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற உண்மையான நூறு சதவீதம் உண்மையான பற்றுதல் கொண்டவர்கள். இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இந்த கட்சியை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கட்டி காப்பாற்றிய செல்வி Jayalalithaa, அவர்கள் இருவரும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை, இதன் மீது ஈர்ப்பு கொண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான, ஏன் கோடிகளை தாண்டி இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை எண்ணம், உணர்வு என்பது கட்சி ஒன்றுபட வேண்டும். இந்த ஒன்றுபடுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிற திரு ஓபிஎஸ் போகிறபோது இன்றைக்கு சொல்கிறேன், திரு ஓபிஎஸ் சுற்றுப்பயணத்தின் போது திரு Edappadi Palaniswami தலையிலே தலைமையில் அணிவகுத்து கொண்டிருக்கிற அவர்களோடு பயணிக்கிற பல கீழ்மட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் அங்கே வருவாங்க. காலமெல்லாம் ரெட்டலைக்கு மட்டுமே வாக்களித்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் வெறும் வாக்களிக்கிறது மட்டுமே தன் கடமை என்று கருதுகிற பல லட்சக்கணக்கானோர் அவருக்கு பின்னால், ஓபிஎஸ் பின்னால் திரள்வார்கள்ங்கிறத
சசிகலா இதே மாதிரி ஒரு சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்லி இதே மாதிரி பல்வேறு தொலைக்காட்சிகள்ல ஸ்லைடா வந்துச்சு, பிரேக்கிங் செய்தியா வந்துச்சு. அப்போ நீங்க பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துன்னு சொல்லி. அந்த மாதிரி வரவேற்பு இருக்க போதா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடிக்கு இல்லாத கூட்டம் ஓபிஎஸ்க்கு வரப்போதா?
பணபலம், படைபலம், அதிகார பலத்தோடு திரு Edappadi Palaniswami பயணிக்கிற அந்த அளவிற்கான கூட்டம் என்பது கூட்டப்படுகிற கூட்டம். இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் அதுதான். ஆனால் தார்மீக இல்லை, ஆமாம், விஜய் நடிகர் என்ற அடையாளத்தோடு வர்றாங்க.
விஜய்க்கெல்லாம் அப்படி இல்லையா?
நம்ம பார்த்தோம்ல, திரிஷான்னு ஒரு நடிகை கோயம்புத்தூர்ல நகைக்கடை திறங்க போய் கோயம்புத்தூரே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு அப்படின்னாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தாறு நம்ம நடிகர் வடிவேலு போனார்ல திமுகவுக்காக, அந்த கூட்டத்தை பார்த்து தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சு.
திமுக இரநூறுக்கும் மேற்பட்ட இடத்துல ஜெயிக்கணும், ஆட்சிக்கே வர முடியாமல் தோத்துட்டாங்க. நடிகர் என்ற அடிப்படையில் கூட்டங்கள் வருவது இயல்பு, அது வாக்குகளாக மாறுமா, அதுதான் நமக்கு மிகப்பெரிய அளவில். எனவே நான் குறிப்பிடுவது அரசியலில் ஒரு நேர்மையாளர், ஒரு பண்பாளர், ஒரு பணிவுமிக்க அரசியல்வாதி. நல்லவங்களுக்கு இல்லை இல்லை சோதனைகள் வரும்.
போன வாரத்துல ஒரு எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆளை வந்து பேட்டி எடுத்தேன். அவர் சொல்றாரு, ரெண்டு விஷயத்துக்காக நாங்க ஓபிஎஸ் ஏற்க மாட்டோம். ஒன்னு, எம்ஜிஆர் மாளிகையை அடிச்சு உடைச்சது. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ரெட்டலைக்கு எதிராக போட்டியிட்டது. இந்த ரெண்டு விஷயம் மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
அந்த
அப்போ இந்த ரெண்டு கருத்து பாருங்களேன். இப்போ அதிமுக தொண்டர், அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர்னுடைய தொண்டர்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு கருத்து நிலவுது. எம்ஜிஆர் மாளிகையை அடிச்சு உடைச்சது, இன்னொன்னு வந்து ரெட்டலைக்கு எதிராகவே இவர் வந்து போட்டியிட்டது, ரெட்டலைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
அந்த தம்பிக்கு அனுபவமும் பக்குவமும் அதிமுகவை பற்றிய புரிதலும் இல்லை அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
இல்ல, நான் தம்பி இல்ல அவரு, உங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஓமப்படி பிரசாத் சிங் அவர் தான் இந்த பேட்டியில அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. நான் எந்த ஒரு பதவிக்காக நான் இந்த கட்சியில் இல்லை, எம்ஜிஆர் தொண்டன் அப்படிங்கிற அடிப்படையில தான் நான் வந்து இதை வந்து பதிவு பண்றேன் அப்படின்னாரு.
ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் அதிமுகவில் பொதுச் செயலாளர், அந்த பொதுச் செயலாளருக்கு ஒரு ஒரே வாக்கு இருவரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஓமப்படி பிரசாத் இருக்காரே, அவர் பொதுச் செயலாளர் இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காக போட்டியிட போய் அடித்து மண்டை உடைச்சு வெளியில் வந்தார். அன்றைய தினம் அவர் அளித்த பேட்டி திரு எடப்பாடிக்கு எதிராக எவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார் அப்படின்னு பா பார்த்துருக்குறோம். நீங்கள் இந்த விஷயத்தை எல்லாருமே பெரும்பாலும் திரு எடப்
இல்ல, எம்ஜிஆர் தொண்டர்கள் மத்தியில ஒரு மாதிரி காயப்படுத்திட்டாரோ ஓபிஎஸ்.
இல்லை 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 நான் இல்லை இல்லை நான் அதை தெளிவாக சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன். இந்த புரிதல் இல்லாமல் தான் திரு Edappadi Palaniswami தரப்பில் இருக்கிறவரும் மற்றவர்களும் இந்த விஷயத்தை பேசுகிறாங்க. ஒரு விஷயம், இந்த ஜானகி அணி ஜே அணின்னு பிரிஞ்சதில்ல, அப்போ க தலைமை கழகத்தை கைப்பற்றுவோம்னு செல்வி Jayalalithaa போய் அங்கே உட்காந்து போராட்டம் நடத்துகிறாங்க. நீங்கள் பழைய பதிவுகளை பார்த்துருக்கலாம். அவர் முன்னிலையிலே அந்த கதவை உடைச்சது உண்டு. அதிமுகவினர் அந்த பூட்டை உடைச்சிருக்கிறாங்க. இது இது ஒரு ஒரு தகவலுக்காக இதை நான் சொல்லிடுறேன். அன்றைய தினம் என்ன நடந்ததுன்னா, முதலாவது நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்துக்கு போன போது பாட்டில் அடித்து கண்ணா பண்ணான்னு திட்டினான். அந்த மேடையில் அவர் யார்? கட்சியின் ஒருங்கிணைப்பாளருங்க. இணை ஒருங்கிணைப்பாளரும் மற்ற நிர்வாகிகளும் பொம்மை மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, ஒரு ஆள் எந்திரிச்சு அதை கண்டிச்சானா? இணை ஒருங்கிணைப்பாளர் கண்டிச்சிருக்கணும்ல. ஏங்க, இதுவரையில் நம்ம கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர், அவர் மேலே பாட்டில் அடித்து இந்த மாதிரி அனாவசியமாக பேசுறீங்கன்னு கண்டிச்சிருக்கணும்ல. இல்லை, மீண்டும் அந்த பொதுக்குழுக்கு போனால் இதை விட அவமானம், நேரடி தாக்குதல் வருங்கிறதுனால தலைமை கழகத்தில் போய் இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட பேசணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து அவர் தலைமை கழகத்துக்கு வரப்போகிறாருங்கிற தகவல் தெரிந்து பொதுக்குழு இங்கே தான் நடக்குது சிறுவாறு மண்டபத்தில். இந்த சென்னை சுற்றுப்பகுதியை சேர்ந்த எட்டு மாவட்ட செயலாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரவுடிகளை உட்கார வச்சு, அன்னைக்கு நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருக்கலாம், இரவெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. காலையில் ஐயா வர்றாரு, நாங்கள் வரவேற்க போவோம்னு சொல்லி வெளியூரிலிருந்து வந்த admk திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அங்கே போகிறாங்க. பூட்டி இருக்கு வெளிகேட்டு. ஐயா வர்றாங்க, கதவை திறங்க கதவை திறங்கன்னா உள்ளே எறிஞ்சு கட்டை வச்சு அடிக்கிறாங்க போகிறாங்க. ஒரு ரசாபாசமான சூழ்நிலை. அங்கே ஐம்பது அறுபது பேர் போனவன் ஒரு நூறு இரநூறு பேர். அவன் அடித்து உடைச்சு போய் உணர்ச்சி வயப்பட்டு அந்த கட்சி தொண்டர்கள் அந்த செயலில் ஈடுபட்டுட்டாங்க. அதற்கு பிறகு பத்து நிமிடம் கழித்து தான் அவர் வர்றார். அவர் வந்தார், அவர் உதைச்சாரு, அடித்தாருங்கிறாங்கல்ல. இல்லை, இன்னைக்கு நான் பதிவு பண்ணுறேன், அந்த செயலில் ஈடுபட்ட ஒன்று ரெண்டு மாவட்ட செயலர் நிர்வாகிகளும் கூப்பிட்டு, என்னுடைய அரசியல் வாழ்வில் ஒரு பெரிய கரும்புள்ளியை ஏற்படுத்திட்டீங்க, எனக்கான மரியாதையை கெடுத்துட்டீங்க, இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு யார் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டிச்சார். அதனால் அதை வந்து அடிச்சிட்டாரு, உடைச்சிட்டாரு, அது வந்து காயப்பட்டு போச்சு. இல்லை, நான் கேட்குறேன், கோடநாடு அந்த இல்லம் எப்படிப்பட்டது? இது அம்மா Jayalalithaa தெய்வமாக போற்றுறது இல்லை, அந்த தெய்வமே வாழ்ந்த இடங்க. அதை அடித்து உடைச்சி ரெண்டு பேரும் கொலை பண்ணிட்டான்ல. இந்த எடப்பாடி யாராவது போனாங்களா? போய் பார்த்தாங்களா? அம்மா வாழ்ந்த இந்த கோயிலை இடிச்சிட்டீங்களாடான்னு எவன் மேலே நடவடிக்கை எடுத்தாரா? அதனால் இதெல்லாம் சும்மா அந்த வெளிப்பூச்சுக்காக சில விஷயங்களை பண்ணுறாங்க.
இந்த ரெண்டு விஷயத்த நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க, எம்ஜிஆர் தொண்டர்கள் பார்க்கட்டும்.
வேற பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு
இன்னொரு விஷயம், ரெட்டலைக்கு எதிராக அவர் போட்டியிட்டதை மிக கடுமையா விமர்சிக்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை, அரசியல்ல நிலைப்பாடுகள் மாறுகிற பொழுது தன்னை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த தலைவரும் எந்த முடிவையும் எடுக்கலாம். ஒரு தவறானவர்கள் கையில் ரெட்டலை சிக்கிருச்சு அப்படின்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே எண்பதுகளில் நினைக்கிறேன், ஒரு இடத்துல ஒரு கேண்டிடேட்டை அறிவித்து ரெட்டலை ஏ பாம் பி பாம் கொடுத்துட்டாங்க. அது இயர் நினைவில் இல்லை. கொடுத்ததுக்கு பிறகு அவர் சரியானவர் இல்லை, முறையானவர் இல்லை, எனவே இவருக்கு ரெட்டலையில் வாக்களிக்காதவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காருங்க. அதனால் காலச்சூழல், சந்தர்ப்ப சூழல், தன்னை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது என்பது இயல்பான காரியம். ஜே அணி ஜா அணி பிரிந்த போது ரெட்டலை போயிடுச்சு. இந்த இருவருக்குமே தனித்தனி சின்னங்கள் என்று இருவருமே கடுமையான விமர்சனங்களை பேசிட்டாங்க. ரெட்டலையே கிடைக்காத ஒரு சூழல், முடங்கிய ரெட்டலையே திரும்ப கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் அது அது தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்குகிறது. எனவே அதற்கு எதிராக போனார்னா அரசியலில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு, நிலைநிறுத்திக் கொள்வதற்கு, தனக்கான ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற பொழுது ஏதாவது ஒரு துரும்பு கட்டை கிடைக்காதா கரையேறுவதற்கு என்கிற நிலையில் திரு ஓபிஎஸ் இருந்ததால் அந்த நிலையை அவர் எடுத்தார் என்பதான் கள யதார்த்தம்.
மூணாவது முடிவு, யாரோடையும் கூட்டணி வைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றாரு. இப்போதைக்கு எந்த கூட்டணி இல்லை அப்படின்னா என்ன நிலைப்பாடு இது?
அதுதான் ஒருங்கிணைவோம் ஒன்றிணைப்போம் என்கிற பயணத்தை தான் தொடர்ந்து இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் பயணித்து வருகிறார்.
இன்னும் ஹோப் இருக்கு.
இருக்கு இருக்கு நான் தான் சொன்னேனே, இரண்டு தரப்பிலுமே இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது.
கள யதார்த்தத்தை
இல்ல, அண்மையில Edappadi Palaniswami காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. டிடிவி தினகரன் குறித்து கேட்கும்போது வந்து காலம் பதில் சொல்லும் அப்படின்றாரு. அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருக்கிறத Edappadi Palaniswami ஏற்கிறார். இவரை கட்சியில சேர்த்தணும் அப்படின்னு சொல்லும்போது காலம் கழிந்து விட்டது அப்படிங்கிறாரு.
காலம் நிச்சயம் கனியும் என்று திரு ஓபிஎஸும் அவருடைய ஆதரவாளர்களும் காத்திருக்கிறார்கள். கள யதார்த்தத்தை, தேர்தல் நிலவரத்தை திரு எடப்பாடியும் உணரும் காலம் வரும், அவரோடு கைகோத்திருக்கிற என்டிஏவும் உணரும் காலம் வரும் என்று அவர் காத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பொறுப்பாளர்களை போட்டான், பாக பொறுப்பாளர், கமிட்டி பொறுப்பாளர்கள்னு எல்லா விநியோகமும் தொடங்கிவிட்டது. நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க, ஸ்டாலின் போட்ட வாட்சு இது எல்லாமே வீடு வீடாக இப்போ போயிடுச்சு. அப்போ அவர்களை களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் வலுவான கூட்டணியில் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டுமென்றால் ஒன்றுபட்ட வலிமை மிக்க admk உருவாக வேண்டும். அந்த வலிமை மிக்க அதிமுகவோடு வலுவான கூட்டணி என்பது என்டிஏவில் பயணித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பயணித்த அந்த கட்சியினரும் வர வேண்டும். அப்படி ஒரு வலுவான கூட்டணி உருவானால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். திமுகவை உண்மையிலேயே தேர்தல் களத்திலிருந்து வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் சிந்தனையும் திரு எடப்பாடிக்கும் amit shah போன்றவர்களுக்கும் என்டிஏவினருக்கும் இருக்குமே என்றால் இந்த கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடணும். சுயநலத்தை மறந்து கட்சியின் நலன் முக்கியம். தொடக்கத்தில் சொன்னேன்ல, கட்சியின் நலன், கட்சியின் எதிர்காலம், கட்சியினுடைய வெற்றி முக்கியம் என்பதை கருதினால் எடப்பாடியும் நிச்சயம் திருந்துவார். அதற்கான காலம் கனியும் என்றுதான் நான் பார்க்குறேன்.
திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாம் எங்க கூட வாங்க அப்படிங்கறதான் அதிமுகவினுடைய முழக்கமா இருக்கு. பாஜகவும் கிட்டத்தட்ட அதை தான் சொல்றாங்க. இப்போ பாஜக என்ன மாதிரியான நிலைப்பாடு இனிமேல் எடுக்க போகுது ஓபிஎஸ் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா இப்போ இவர் வந்து இந்த நிலைப்பாடை வந்து அறிவிச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மாநில தலைமை வந்து மேலிடம் என்ன சொல்லுதோ அதுபடி நாங்க வந்து கேட்போம் அப்படின்னு வந்து சொல்ல போறாங்க. இப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இந்த செய்தி கண்டிப்பா போயிருக்கும். மோடி கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸோட எந்த அளவுக்கு ஜெல்லா இருந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இப்போ மோடி இதை எப்படி ரிசீவ் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ நான் சற்று முன் சொன்னது மாதிரி காலம் கனியும். இதில் ஒரு விஷயம் நான் சொன்னேன்ல, வெற்றி முக்கியம். இந்த திமுக ஆட்சியை அகற்றணும் என்கிற எண்ணமும் உணர்வும் இருந்ததுன்னா நல்ல முடிவை பாஜகவும் எடுக்கும், திரு எடப்பாடியும் எடுப்பார்கள் அப்படிங்கிறது தான். என்னென்னா இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்கல்ல, ஊர் ஊராக போய் காங்கிரஸ் வா, சிபிஐ வா, சிபிஎம் வா, விசிகா வா, நாம் தமிழர் வா, நீ அவர் என்ன வெற்றி கழகம் வா அப்படின்னு எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கிறார்ல.
கூட இருக்கிறவன வான்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
எல்லா ஆ அதை தான் சொல்கிறேன், எல்லா எல்லாருக்கும் அழைப்பு விடுறீங்கல்ல. ஏற்கனவே காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்தவன் வெளியில் இருக்கான்ல, அவனை ஒன்று சேர்த்தா நமக்கு வெற்றி சாத்தியங்கிற போது இருக்கிறவனை விட்டுட்டு நீ வெளியில் இருக்கிறவன்லாம் வா வான்னா அவன் அசிங்கமாக பேசுகிறான்.
மிக கேவலமாக நீங்கள் இன்னும் தேர்தல் களத்தையே சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்துக்கான சொல்கிறேன். நாங்கள்லாம் அழைக்கலைங்க, எங்களுக்கெல்லாம் யாரும் தேவையில்லை. நாங்கள் தனித்து லஞ்ச ஊழலற்ற ஆட்சியை விஜய் தலைமையில் அமைப்போம் அப்படின்ட்டு அவங்க போகிறானுங்க. சீமானுமே அது வந்து தீமையோடு தீமையோ சேர்ந்திருக்கு, வர முடியாது, நான் போயிட்டேன்.
சேராது.
அவன் கம்யூனிஸ்ட்காரன் சொல்கிறான், நீ விரிக்கிறது சிவப்பு கம்பளம் இல்லை, ரத்த கரைபடிந்த கம்பளம்னு அவன் பேசுகிறான். விசிகா கூட கிண்டலும் கேலியும் பண்ணக்கூடிய அளவிற்கு, நான் சொன்னேன்ல தொடக்கத்தில், ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக பயணித்து வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இந்த கழகம் நின்று நிலைத்து நீடித்திருக்கும், அண்ணாவின் உருவம் பொறித்த கொடி பட்டொளி வீசி பறக்கும் என்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வளர்த்த அண்ணா திமுகவை நூறு ஆண்டுகளை கடந்தும் ஆட்சி அதிகாரத்திலே அதிமுக இருக்கும் என்ற செல்வி Jayalalithaa வினுடைய அந்த எண்ணம் உணர்வுகளை கடந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துல நாய் பெயர்லாம் கேவலமாக பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டேப்பா அப்படின்னு Edappadi Palaniswami தலைமையில் இருக்கிற மூத்த முன்னோடிகள் தங்களுடைய வேதனையை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. நீ எவ்வளோ பெரிய கட்சி இது. நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாலு அஞ்சு பிரிவுகள் போனதுக்கு பிறகும் கூட யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு நீ தான் அதிகார சக்தி மிக்க ரெண்டு கோடிக்கு மேலே உறுப்பினர் வச்சுருக்கீங்களே, அவன் இப்போ தான் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் இருக்கிறான். ஒட்டுமொத்த கட்சியினுடைய நிர்வாகிகளை விடவும் இங்கே அதிகமான அந்த தொண்டர்களை விடவும் உறுப்பினர்களை விடவும் அதிமுகவில் இருக்கல. அந்த அதிமுகவை இந்த அளவிற்கு மலினப்படுத்தி எல்லோரும் ஏளனப்படுத்துகிற வகையில் கொண்டு போயிட்டீங்களே அப்படிங்கிற வேதனை அடிப்படை தொண்டர்கள் இந்த அதிமுகவுடைய கீழே இருக்கிற நிர்வாகிகளையும் தாண்டி இதன் மீது அபிமானம் கொண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் மீது அபிமானம் கொண்ட பல லட்சக்கணக்கானோருடைய எண்ணமும் உணர்வும் இதுவாக இருக்கிறது. இந்த இருவரும் இதை உணர்ந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பொதுவெளி கருத்தாகவும் இருக்கிறது.
பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசுறாரு, durai karuna இப்படி பேசுறாரு, நாஞ்சில் கோலப்பன் இப்படி பேசுறாரு, கண்ணன் இப்படி பேசுவாரு, இன்னும் ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் இப்படி பேசுறாங்க. ஓபிஎஸ் பேச மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ் மனசாட்சியா தான் இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரா, இல்ல ஓ இது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய கருத்தா?
இல்லை இல்லை, பண்ருட்டி ராமச்சந்திரன் கட்சியினுடைய பிரதம ஆலோசகராக இருக்கிறார்.
நான் சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் அவருக்கும் இல்ல.
ஆமாம்,
அவர் இது மாதிரி சில விஷயங்கள்ல வந்து உடன்பாடு இல்லாமையும் போயிருக்காரு அப்படிங்கிறாரு.
அவரே அவ ஆமாம் அவரே முடிவெடுப்பார் அவரே முடிவெடுப்பார்னா தனித்த பேட்டியில் அவர் சொன்னார். மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் முன்னிலையில் இந்த கருத்தை அவர் பதிவு செய்கிற பொழுது இந்த கருத்துக்கு அவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அதில் மாறுபடலைங்கிறது நம்ம அதிலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே இப்போதைக்கு இந்த நிலைப்பாடு இருக்கட்டும். சுற்றுப்பயணம் முடித்து அடுத்தடுத்து இன்னுமே பேசிகிட்டு இருக்காங்க. திரு Edappadi Palaniswami தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற மூத்த முன்னோடிகள் மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவரோடு இன்னும் பேசி கொண்டிருக்கிறார்கள், காலம் கனியும் என்று. எனவே தான் அந்த எதிர்பார்ப்போடு அவருடைய பயணம் தொடங்குகிறது. இந்த பயணம் வெற்றிகரமாக முடிகிற பொழுது ஒன்றிணைந்து அதிமுக வருகிறதா அல்லது அரசியலில் வேறொரு கூட்டணியை அமைக்க வேண்டிய நிர்பந்தம் வருகிறதா, இன்னொரு நம்ம டிசம்பர் ஜனவரி வரைக்கும் பொறுத்து பார்ப்போமே.
பண்ருட்டி ராமச்சந்திரன் நீங்க சொல்லக்கூடிய அந்த பேட்டியில கூட விஜய் ஓபிஎஸ் சேர்ந்தா நல்லா இருக்கும், ஒரு தென் மாவட்டங்கள்ல ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்க கூட அந்த தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், அப்போ நல்ல வரவேற்பு இருக்கும் தானே?
இல்லை இல்லை, அவரவர்களுடைய பார்வை.
மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தளவில் நிச்சயமாக இளைஞர்களுடைய ஆதரவு அவருக்கு நிறையா இருக்குது. மற்ற நடிகர்களை விடவும் ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. ஆனால் அரசியல் புரிதல், அரசியல் பயணத்தில் அவர் எந்த திசை நோக்கி போகிறாருங்கிறது இன்னும் ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையில் தான் இருக்கிறார்னு நான் பார்க்குறேன். அதாவது நீங்கள் ஒரு ஒப்பீடு என்பது வந்து கடந்த காலத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறை, நடைமுறை, அவர் அரசியலில் பயணித்த விதங்கள், அது எல்லாம் நம்ம பார்க்குற போது இப்போ பல பேர் விவாத களங்களில் சொல்கிறாங்க அவர் மாதிரி இவரும் வந்துடுவார் அப்படின்னு. ஒருபோதும் ஒப்பிட முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இருந்தவர்களும் சரி, அவர் காலத்திற்கு பின்னர் இருந்தவர்களும் சரி, அவரோடு எவரையுமே ஒப்பிட முடியாது. எனவே அந்த நிலைப்பாடு என்பதை நம்ம மறந்து தான் பேசணும். திரு விஜய் அவர்கள் என்ன செல்வாக்கு என்பதை இன்னும் நிரூபிக்கலை. இளைஞர்கள் வாக்கு அப்படின்னா அதிகபட்சம் என்னுடைய கணிப்பு ஒரு அஞ்சிலிருந்து ஏழு சதவீதம், ஒரு தொகுதிக்கு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கலாமே தவிர வெற்றி பெறுவதற்கு சாத்தியமான இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் போட்டியிடணும். அவர் போட்டியிட மாட்டாருங்க, நீ எழுதி வச்சுங்க, திரு விஜய் கண்டிப்பாக போட்டியிட மாட்டார்.
கண்டிப்பா போட்டியிட மாட்டார்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் களத்தில் இறக்குனா,
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்க ரவீந்திரன் துரைசாமிலாம் இதே கருத்து பதிவு பண்றீங்க, கண்டிப்பா விஜய் போட்டியிட மாட்டாரு அப்படின்னு.
ஆமாம், இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். ஒரு எனக்கு என இல்லை எனக்கான அனுபவம் என்பதுதான்.
அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க?
நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நல்ல வாக்குகளை இருபத்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு வாக்குகளை வாங்குவாங்க. வெற்றிக்கான சாத்தியம் இல்லை. நீங்கள் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தவெக கட்டுத்தொகை இழக்கும், எழுதி வச்சுங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு அணியில் இணைந்தார்னா ஒரு இருபது சீட்டுனா ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு கூட ஜெயிச்சு அங்கே சட்டமன்றத்தில் என்ட்ரி போட்டுடலாம். அது போகிறாரா என்னன்னு தெரியலை. ஆனால் விஜய் முதலமைச்சர், விஜய் தலைமையில் ஒரு நல்லாட்சி என்று வருகிற பொழுது அவருக்கான வாக்கு என்பது நான் சொன்னது தான், அதிகபட்சம் ஐந்துலேருந்து ஏழு சதவீத வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது.
இல்ல, இப்போ ஓபிஎஸ் கூட இருக்கிற சில பேரை வந்து விஜயோட போலாம், போனா நல்லா இருக்கும், பாஜகலாம் நம்மளை கைவிட்டுருச்சு அப்படின்லாம் சொல்லி நம்ம பேட்டியிலே சொல்றாங்களே.
தமிழகத்தை இல்லை, சில பேர் இல்லை, பல பேருக்கு அந்த அபிப்பிராயம் இருக்கிறது. தேர்தல் கள யதார்த்தத்தை புரியாத நிலையில தான் இந்த இது அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளும் மிகப்பெரிய வலுவான கட்டமைப்போடு இருக்கிறது. நிர்வாகிகள், தொண்டர்கள் பலம் களத்தில். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் வேட்பாளர் நிறுத்துவார்ல, அவங்க யாராக இருப்பாங்க? அந்த பகுதியைச் சேர்ந்த, அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ரசிகர் மன்ற தலைவராக இருப்பார் இல்லையா? வெளியிலிருந்து பிரபலமானவர்கள் யாரும் வந்த மாதிரி தெரியல. அவர்கள் இவர் இவருக்காக களத்தில் நிற்பாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த தவெக வேட்பாளர்களை எதிர்த்து களம் அங்கே தொகுதிகளில் களமாடுகிறவர்கள் எப்படி இருப்பாங்க? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதை தாண்டி இவர்களோடு அணி சேர்ந்திருக்கிற கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அவ்வளோ பேரும் பழந்துன்னு கொட்டப்பட்ட ஆசாமியாக இருப்பான். முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, அந்த ப அந்த பக்கத்தில் வாரியத்தில் அந்த மாதிரி பொறுப்புகள் இருந்திருப்பாங்க. இந்த தம்பி தவெக வேட்பாளர் அவன் சொந்த ஊர், அதை தாண்டி அந்த மாவட்டத்தில் தெரியும், தொகுதி முழுவதும் தெரியுமாங்கிறது கூட நமக்கு தெரியாது. எனவே இவர்கள் வெற்றிக்காக தவெக தலைவர் தமிழ்நாடு பூரா விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரா? மேற்கொண்டாலுமே அவருக்கான அந்த அனுதாப வாக்குகள், அவருடைய ஆதரவு வாக்குகள் என்பது நான் சொன்ன அந்த இருபத்தாயிரம் முப்பதாயிரத்தை தாண்டாது அப்படிங்கிறது தான். அவன் எல்லாமே இன்னொன்று, வெற்றி தோல்வியை பணம் தான் தீர்மானிக்கும். பொதுவாகவே இப்போ ஐபிசியில் நான் பல விஷயங்கள் உடைச்சே பேசுகிறேன். பணம் தான் தீர்மானிக்கும். இவன் ஐநூறு கொடுத்தா அவன் ஆயிரம் கொடுப்பான், அவன் ஆயிரம் கொடுத்தா அவன் ரெண்டாயிரம் கொடுப்பான். அப்போ நம்ம மக்கள் எப்படி இருக்கிறாங்க? எங்கள் பக்கத்து தொகுதிக்கு பணம் வந்துருச்சு, மூணு நாள் ஆச்சு, எங்கள் தொகுதிக்கு பணம் இல்லை, எங்கள் ஊருக்கு பணம் இல்லைன்னு சாலை மறியல் பண்ணுற நிலைமை இருக்குது. அப்போ இந்த களத்தில் எப்படி வெற்றி அவரால் வெற்றி பெற முடியும்? நான் சொன்னதுதான், இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்துடும். ஒன்று ரெண்டு பேர் அந்த பகுதியில் ஓரளவுக்கு ஜாதிய செல்வாக்கு, சமுதாய செல்வாக்கு, பண வசதி படைத்தவன் ஒன்று ரெண்டு பேர் தப்பித்தவரி கட்டுத்தொகையை வாங்கலாம். வெற்றி என்பது சாத்தியமில்லை. விஜயை விடவும் விஜயகாந்த்,
இல்ல கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் அமையும் போது இதெல்லாமே
அதுதான் சொல்கிறேன். கூட்டணி அமைகிற பொழுது அவருக்கு எவ்வளோ சீட்டு கிடக்கும், அவங்க எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அந்த பிரதான கட்சி.
இல்ல இப்போ அ விஜய், ஓபிஎஸ், அன்புமணி இவங்கெல்லாம் சேர்ந்தா ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு ஒரு தியரி பேசுறாங்க.
இல்லை, இப்போ திரு விஜய் அவர்கள், திரு ஓபிஎஸ் அவர்கள், அன்புமணி, தேமுதிக, தமாக என்று க என்று கட்சிகள் வருகிற பொழுது இது வந்து திமுகவுக்கு எதிரான வலுவான அணி என்கிற தோற்றம் பொதுவெளிகளில் வருகிற பொழுது இந்த அதிமுக பாஜக மூன்றாவது அணின்னு போயிடுச்சுன்னா அது வேஸ்ட் ஆகிடும், இவங்க வெற்றி பெற்றுருவாங்க. சரியா? இப்படி தான் பார்க்கணும். தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே யார் மூன்றாவது அணிங்கிறத அந்த எந்த கட்சிகள் சேருகிறதோ அதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
Okay sir. நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம டீட்டெயிலா பேசியிருக்கோம். ஓபிஎஸ்னுடைய இந்த பரபரப்பான முடிவு அடுத்த கட்ட அரசியலை எதை நோக்கி கொண்டு போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.